அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது சுக்கிரனுடைய ஒரு ஆதிபத்தியத்தை பற்றிய ஒரு முக்கியமான வீடியோ தான். சுக்கிரன் சார்ந்த ஒரு ஆதிபத்தியமுடைய அற்புதமான ஒரு வீடியோ. இதில் என்ன சொல்கிறான்னா சுக்கிரன் சார்ந்த விஷயத்தில் சுக்கிரன் நமக்கு எந்தெந்த இடங்களில் இருந்தால் நன்மையை கொடுக்கும், எந்த இடங்களில் இருந்தால் தீமையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ. இது பொதுவாக என்ன சொல்கிறான்னா இது ஏன் இந்த சுக்கிரன் சார்ந்த விஷயத்தை இன்றைக்கி பேச வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறதுன்னு, யார் பணத்திற்காகவும் திருமண வாழ்க்கையில் தாம்பத்தியத்தில் இல்லற மேன்மை இல்லாமல் ஏதோ கல்யாணம் பண்ணிட்டோம், ஏதோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகங்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத இது ஒரு நெடிய ஆராய்ச்சி. இந்த ஆராய்ச்சியில் இப்போ நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, ஜோதிட ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, இதை தெரிந்து கொண்டு என்ன செய்யலாம் அப்படின்னா அதற்கு ஒரு தீர்வு செய்யலாம். அப்போ தீர்வு செய்யணும், நம்ம என்ன பிரச்சனையில் நம்ம ஜாதகம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அப்போ என்ன சொல்கிறோன்னா, சுக்கிரனுடைய ஒரு ஆதிபத்தியம் என்பது இல்லற வாழ்க்கைக்கு மிக மிக தேவையானது. அந்த இல்லற வாழ்க்கைக்கு ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த இடத்தில் இருந்தால், சுக்கிரன் எந்த இடத்தில் இருந்தால் அந்த பெண்ணை சுக்கிரன் முதல் பாயிண்ட் சுக்கிரன். அந்த சுக்கிரன் பெண்ணுடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு மட்டும் பாருங்க. அப்போ இருக்கக்கூடாதுன்னு பார்த்தாச்சுனாலே இருக்கக்கூடாத இடங்கள் மிதுனத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாது, கடகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாது, சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாது, அதற்கடுத்து தனுசில் இருக்கக்கூடாது, மகரத்தில் இருக்கக்கூடாது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா கும்பத்தில் இருக்கக்கூடாது. இந்த 6 இடங்களில் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா சுக்கிரன் இருக்கக்கூடாது. அப்படி சுக்கிரன் இருந்தால் என்ன நடக்கும் என்று சொன்னால், அந்த பெண்ணால் இல்லற வாழ்க்கையில் இலகுவாக ஈஸியாக ஒன்றி போக முடியாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இது என்னுடைய அனுபவம், பரீட்சித்து பாருங்கள். அப்போ பரீட்சித்து பார்க்கணும், பரீட்சித்து பார்க்கணும். அதாவது நான் பரீட்சித்து பார்த்துட்டேன். என்ன சொல்கிறேன்னா, மிதுனத்தில் சுக்கிரன் இருக்கிறவர்களும் கடகத்தில் சுக்கிரன் இருக்கிறவர்களும் சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கிறவருடைய வாழ்க்கையில் திருமண பந்தத்தில் வந்து நன்றாக ஒன்றி போக முடியவில்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதே தனுசில் சுக்கிரன் இருக்கிறவர்களும் மகரத்தில் சுக்கிரன் இருக்கிறவர்களும் அதற்கடுத்து கும்பத்தில் சுக்கிரன் இருக்கிறவர்களுக்கும் திருமண வாழ்க்கை ஒன்றி போவது கிடையாது. இந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து பலவீனமாக இருக்கக்கூடிய இடங்களாக அதற்கு மாறிவிடுகிறது. அப்போ இவர்களால் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு கணவரை, ஒரு பெண் கணவரை என்ன சொல்கிறான்னா இழுத்து, அதாவது வந்து தாம்பத்திய வாழ்க்கையில் வந்து அனுசரித்து வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தன்னிடம் ஒரு பொருள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, அந்த பொருள் வந்து தன்னை விட்டு போகாமல் இருக்கணும். அதுதான் வந்து சுக்கிரனுடைய அற்புதமான காரத்துவம். அந்த பொருள் தன்னை விட்டு வந்து என்ன சொல்கிறான்னா திருப்தி இல்லை என்று சொல்லி என்னைக்கு போகிறதோ அங்கே சுக்கிரன் சரியில்லை. அதாவது இல்லீகல் கான்டாக்ட் வருவதற்கு காரணமே இந்த 6 இடத்துல வந்து என்ன சுக்கிரன் இருக்கிறவங்களோ பாருங்க, அவர்கள் பிரச்சனை என்பது கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இதை வந்து என்ன சொல்கிறான்னா, ஏன் சார் இது இப்படியெல்லாம் இல்லாமல் இருக்குமா? இல்லை, அது கர்மா, அதற்கு தீர்வு என்று ஒன்று இருக்கிறது. தீர்வு இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன், தீர்வு கண்டிப்பாக இருக்கிறது. அப்போ என்ன சொல்கிறான்னா, இதற்கு எப்படி தீர்வு பண்ணுவது அப்படின்னு சொன்னோம்னா என்ன சொல்கிறான்னா வந்து தீர்வு பண்ணலாம். தீர்வு என்பது நம்மிடம் நம்முடைய ஜாதகத்தில் மிதுனம், கடகம், சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கிறது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தனுசு, மகரம், கும்பத்தில் சுக்கிரன் இருக்கிறது. அப்போ இது ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, இதில் ஜோதிட சாஸ்திரத்தில் ஆண் பெண் வேறுபாடுகள் கிடையவே கிடையாது. பலன்கள் ஒன்றே ஒன்று தான். அங்கே கல்யாண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கியா, அவ்வளோதான். கல்யாண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. சரி, ஒரு ஆணாக இருந்து வந்து இவர்களுக்கு சுக்கிரன் இங்கே இந்த மாதிரி இருந்தால் இவர்கள் பொருளாதாரத்தில் பாதிக்கப்படுவார். பொருளாதாரத்தில் கண்டிப்பாக பாதிக்கப்படுவார். அப்போ பொருளாதாரம் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக பாதிச்சிருக்கும்.
ஓகே, அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு அமைப்புடையவர்கள் ஆண் ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா இந்த மாதிரி மைனஸான ஒரு அமைப்பில் சுக்கிரன் இருந்தால் பெண் ஜாதகத்தை அந்த மாதிரி இல்லாமல் அமைக்கணும். அந்த மாதிரி இல்லாமல் அமைக்கணும். பெண் ஜாதகத்தில் அந்த மாதிரி மைனஸ் இருந்தால் அதற்கு எதிராக இணைக்கப்படக்கூடியது வந்து அதே மாதிரி இணைச்சிடக்கூடாது. அங்கே பிரச்சனை கண்டிப்பாக வந்துடும், பிரச்சனை கண்டிப்பாக வந்துடும். அப்போ என்ன செய்யணும்னா, இந்த 6 இடங்களில் நான் சொன்ன இடங்களில் இல்லாமல் சுக்கிரன் இருந்தால் நீங்கள் தாராளமாக இணைக்கலாம். இணைச்சு இழுத்து கொண்டு போயிடுவாங்க. அதாவது வந்து நம்மகிட்ட மைனஸ் இருந்தால் அதே மைனஸ் இன்னொருத்தட்ட இருந்து வந்து கஞ்சா குடிக்கிறவனோட போய் கஞ்சா குடிக்கிறவனை சேர்த்தா எப்படி இருக்கும்? கெட்டு போயிடுவான். கஞ்சா குடிக்கிறவனோடு கஞ்சா குடிக்காதவன் அறிவு சொல்லி திருத்துகின்றவனிடம் போய் வந்து நாம் இணைஞ்சோம்னா, கெட்டவன் நல்லவனிடம் போனால் கெட்டவன் நல்லவன் கெட்டவனை மாற்றிடுவான். திருந்தியா, அது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிடுவான். அப்போ இதுதான் ஜோதிடத்தில் வந்து இருக்கின்ற உண்மையான நிலை. அப்போ இதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, பெண்கள் இந்த மாதிரி வந்து சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா, ஜாதகத்தில் வந்து மிதுனம் கடகம் சிம்மத்தில் இருந்தாலும் தனுசு மகரம் கும்பத்தில் இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை போராட்டத்திற்குரியது தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது நான் நிறைய 1000 ஜாதகத்துக்கு மேலே பார்த்துட்டேன். அவங்ககிட்ட கேட்குற கேள்வி எப்படி இருக்குது வண்டி அப்படின்னா, வண்டியா வண்டியா அப்படின்னு இழுப்பாங்க, இழுக்கத்தான் செய்வாங்க. அதனால் அவங்க பெரிய பாதரவுகளை அனுபவிச்சிருப்பாங்க, பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பாங்க. அப்போ அவர்களுக்கு ஒரு திருப்தியான பதில் சொல்ல முடியாது. அப்போ இந்த தோஷத்தை போக்குவதற்கு என்ன செய்யணும்னா என்ன சொல்கிறான்னா, பெண்கள் இடது கை மோதிர விரலில் அற்புதமான வெள்ளி, நல்ல வந்து குவாலிட்டியான வெள்ளி வாங்கி மோதிரம் வந்து 6 கிராமுக்கு மேலே செஞ்சு போடணும். 6 கிராமுக்கு மேலே போயிடணும். 6 200, 6 100, 6 300, இந்த மாதிரி ரேஷியோ 6.5 கிராம் வரைக்கும் போடலாம். 6.5 கிராம் வரைக்கும் வந்து நல்லா கட்டியாக வந்து ஒரு ரிங்கு மாதிரி செஞ்சு போட்டுறணும். அப்போ அந்த மோதிரத்தை எப்போ செய்யணும்? அந்த மோதிரத்தை எப்போ செய்யணும்? அப்போ தான் உங்களுடைய தோஷம் போகும். அப்போ என்ன சொல்கிறான்னா, வெள்ளிக்கிழமையும் ரேவதி நட்சத்திரம் வருகின்றன்று அந்த மோதிரத்தை செய்யணும். அந்த நாள் ஃபுல்லாக வந்து என்ன சொன்னான்னா, வெள்ளிக்கிழமை காலை 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரை, 6 மணி வரை ப்ளஸ் அந்த நாளில் ரேவதி நட்சத்திரம் இருக்கணும்.
அந்த நாளில் நீங்கள் ஆசாரிட்ட வந்து முதலே சொல்லி வச்சிடணும், ஐயா இன்னைக்கு நாள் வந்து வருது, இந்த நாளில் நீங்கள் இன்னைக்கு தான் காலையில் ஆரம்பிச்சாங்கன்னா அவருக்கு வந்து என்ன சொன்னான்னா, இந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா வந்து டிசைன் இல்லாத ஒரு மோதிரங்கள் செய்வது அவங்களுக்கு வந்து ஈஸி. ஆனால் வெள்ளியில் யாரும் என்ன சொல்ல வேகமாக செய்ய மாட்டாங்க. என்னங்கன்னா அவங்களுக்கு காசு கிடைக்காது, காசு கிடைக்காது. தங்கத்தில் செஞ்சால் வந்து என்ன சொல்ல சேதாரம் கூலி அப்படி இப்படின்னு போட்டு வந்து எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. ஆனால் நீங்கள் என்ன செய்யணும், எவ்வளோ கேட்டாலும் வாங்கிக்க, இப்படித்தான் சொல்லணும். ஐயா எனக்கு தேவைப்படுது, இந்த நாள் சொல்கிறேன், இந்த நாளில் தான் நீ எனக்கு செய்யணும். காலையில் இருந்து எத்தனை மணிக்கு பட்டறை ஆரம்பிப்பா, அத்தனை மணி வரைக்கும் உன் கூட இருக்கேன், அன்னைக்கு உனக்கு மத்தியான சோறு வாங்கி போட்டுறேன், செஞ்சு முடிச்ச பிறகு கோட்டை கிட்டர் அடிப்பியா வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லணும். ஆசாரி ஐயா என்ன செய்வார்? ஓகே, எப்படி வந்தாலும் சொன்னால் ஒரு 1500 ரூபா 2000 ரூபா கேட்பார். 2500 கேட்கட்டும், 3000 கேட்கட்டும், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, கொடுத்துருங்க. அவருக்கு சாப்பாடும் வாங்கி கொடுத்துருங்க. வெள்ளிக்கிழமையும் ரேவதி நட்சத்திரமும் வருகின்ற அன்று அந்த என்ன செய்யணும், ரிங்கை 600, 6200, 6300 இந்த மாதிரி செஞ்சு போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா, நான் மேற்சொன்ன இடங்களில் இருந்தால் அந்த தோஷம் வந்து குறையும். ஓகே, இதே மாதிரி தான் ஆண்களுக்கும் என்ன சொல்றான்னா வந்து இந்த மாதிரி கிரக அமைப்பு சுக்கிரன் வந்து மேற்சொன்ன இடத்தில் இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு பெரிய போராட்டம். இல்லறத்தில் வந்து கணவன் மனைவிக்குள் ஒத்துப்போகாது, சம்பாத்தியத்தில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அந்த சம்பாத்தியத்தை வந்து ஒரு தெளிவாக பண்ணி எந்தவித பிரச்சனை இல்லாமல் கொண்டு வருவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்காது, பெரிய போராட்டமாக இருக்கும். இன்னைக்கு ஒரு நபர் வந்து கரூர்லேருந்து ஒரு நண்பர் ஜாதகம் பார்க்க வந்தார். அவருடைய ஜாதகம் கர்ம ஜாதகமாக இருந்தாலும் சுக்கிரன் சரியான இடத்தில் இருக்குது. பொருளாதாரத்தில் நீங்கள் கஷ்டப்படவில்லை ஐயா, பொருளாதாரம் நன்றாகத்தானே இருக்கிறது, இன்றைக்கி வரைக்கும் சமாளித்து சூப்பராக தானே வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஆமாங்க ஐயா அப்படிங்கிறார். ஏன்னா அதுதான் ரிசல்ட். நாம் சொல்லுகின்ற ஒரு விஷயம் இன்னொருத்தருக்கு வந்து சொல்லும்போது சனி பிரச்சனை, ஓகே, பிறந்த காலத்திலிருந்து என்ன சொன்னான்னா மூணு தொழில் பார்த்துருக்காரு. இன்னமும் என்ன சொன்னான்னா தொழில் சார்ந்த விஷயத்தில் அவர் போராடுகிறார், சனி சரியில்லை. ஆனால் சுக்கிரன் சரி இருக்கிறதுனா பொருளாதார வலிமையோடு இருக்கிறார். பொருளாதார வலிமை என்பது என்ன சொன்னால் கோடீஸ்வர யோகமெல்லாம் கிடையாது. தேவைக்கு தக்கன வருமானம், கஷ்டப்படாமல் அதை எப்படியோ வந்து என்ன கொண்டு வந்து நிறை செலுத்துவது தான். கிராமத்து பாணியில் நிறை செலுத்துகின்ற தன்மை தான் உங்களுக்கு வந்து என்ன சொன்னா சுக்கிரன் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா எங்களை மாதிரி நீங்களாம் கஷ்டப்படணும்.
ஏன்னா நமக்கு கடவுள் வச்சது வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து தனுசில் சுக்கிரன் வச்சுட்டார். அப்போ அந்த தனுசில் சுக்கிரன் வச்ச காரணத்தினால வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து ஏன் வந்து இந்த மோதிரம் வெள்ளி மோதிரம் வந்து போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது என்று சொன்னால் எல்லாம் ஒரு காரணமாக தான். அப்போ அந்த தனுசில் சுக்கிரன் இருக்கின்ற ஒரு நிலை இன்று வரை நாளை வரை மண்டை உள்ள வரை நாம் வந்து காசுக்காக ஒரு போராட்டம் இருக்கத்தான் செய்கிறது. இது என்னுடைய 26 வருட அனுபவம். அதாவது வந்து என்ன சொன்னேன்னா, கரையேறுவதற்கு தெரியும், ஆனால் நித்தமும் கரையேறுதல் அப்படிங்கிறது ஒரு பெரிய கொடுமையானது. காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணிக்குள்ளே வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு இலக்கு வைக்கிறான். அந்த இலக்கை ஜெயிக்கணும். அது 30 நாளும் ஜெயிக்க வேண்டிய, 25 நாள் ஜெயிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளுறான். அப்போ எப்படி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான் வலிமையாக இருக்கிறான்னு சொல்ல முடியும் அப்படின்னா டெஃபினட்டாக சொல்ல முடியாது. அதாவது வந்து அனுபவங்கள், அதாவது வந்து காய்ப்பு ஏற்பட்டு ஏற்பட்டு என்ன செஞ்சிருச்சுன்னா அது வந்து ஒரு பெரிய வழியாக தெரியவில்லை. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் அதற்குண்டான அந்த கஷ்டத்தை அவர் கொடுக்கத்தான் செய்வார். ஏன்னா அவரை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. அவர் போய் உட்கார்ந்த இடம் அப்படி, அவர் போய் உட்கார்ந்த இடம் அப்படி. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருந்தால் அந்த மாதிரி வெள்ளி ரிங்கு ஆண்களும் 6 கிராமுக்கு மேலே 6.5 கிராமுக்குள்ளே, பெண்களும் 6 கிராமுக்கு மேலே 6.5 கிராமுக்குள்ளே. பெண்கள் இடது கை மோதிர விரலில் மோதிரத்தை போடணும், ஆண்கள் வலது கை மோதிர விரலில் மோதிரத்தை போடணும். கண்டிப்பாக வந்து ரெண்டு பேருக்குமே ஒரு வீட்டில் வந்து என்ன சொன்னால் சுக்கிரன் சரியில்லைன்னா என்ன சொல்கிறாங்க, எலியும் பூனையுமா தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல வந்து 20 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, 20 22 வருஷம் ஆச்சு, 2 பிள்ளைகள் ஆகிப்போச்சு, எல்லாம் ஆகிப்போச்சு. புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே இன்றைக்கி வரைக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. என்ன காரணம்னா, அதாவது 2ல் 1 சரியாக இருந்ததுன்னு வைங்க, அணைச்சி போயிடும். ரெண்டுமே சரியில்லைன்னா என்ன சொல்கிறான்னா எலியும் பூனையும் மாத்திரத்தான் என்ன சொன்னான்னா போராடி கொண்டு திண்டாடி கொண்டு சீரழிந்து கொண்டு இருக்கும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த மாதிரி சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா நான் மேற்சொன்ன இடங்களில் இருக்கின்ற நபர்கள் வருடம் ஒரு முறை கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் போய் வியாழக்கிழமை நைட்டு தங்கி வெள்ளிக்கிழமை காலை காவிரியில் குளிச்சுட்டு பழைய ட்ரெஸ்ஸை ஒன்று என்ன சொன்னால் ஆற்றுல போட்டுட்டு ரங்கநாதர் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த சுக்கிரனுடைய தோஷத்தை போக்குவதற்கு ஏதாவது உணவு இருக்கிறதா அப்படின்னா அடிக்கடி தயிர் சாதம் சாப்பிடுங்கள், புளிச்சாதம் சாப்பிடுங்கள், புளியோதரை, தயிர் சாதம் புளியோதரை கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா இந்த சுக்கிரனுடைய தோஷத்தை போக்கக்கூடியது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. செஞ்சுட்டு இந்த சுக்கிரனுடைய தோஷம் இந்த மாதிரி நான் சொன்ன 6 கட்டத்தில் இருப்பவர்கள் அடிக்கடி புளிய மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்கள்.
புளிய மரத்திற்கு தண்ணீர் ஊற்ற ஊற்ற புளிக்கும் சுக்கிரனுக்கும் சம்பந்தம் உண்டு. அதனால் புளிய மரத்துக்கு தண்ணீர் ஊற்றி வர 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 என்ன சொல்கிறான்னா இந்த தோஷங்கள் குறையும். இது அனுபவ ரீதியாக நான் பார்த்து தெரிந்து ஜாதக ரீதியாக சொல்லுகின்ற ஒரு உண்மை. உண்மை இருந்தால் ஒத்துக்கொள்ளுங்கள், இல்லை அதை விட நாங்கள் நல்லா இருக்கோம்னா வாழ்க வளமுடன் அப்படின்னு தான் சொல்லுவேன். நல்லா இருக்கீங்களா, சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவேன், அப்படின்னு தான் சொல்லுவேன் என்று கூறி கண்டிப்பாக எல்லாரும் நன்றாக இருக்க என்னுடைய இன்னைக்கு புதன்கிழமையும் அனுச நட்சத்திரமும் ஓடிக்கொண்டிருக்கிற நாள் ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் எல்லோருக்கும் நீண்ட ஆயுளும் நிறை செல்வமும் இறைவன் கொடுக்க வாழ்த்தி விடைபெறுகிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.